மக்கள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவல். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி, நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நமது மலேசியாவில் தவெகவின் பொதுச்செயலாளரான விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஆடியோ லான்ச் விழா வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் முழுமைக்கும் முழுமையாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக முடிந்தது. இதில் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியது என்னவென்று பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா பல நடிகர்கள், அதாவது விஜயுடைய கடைசி ஆடியோ லான்ச் என்பதால் பல நடிகைகள், நடிகர்கள் என பல பேர் அங்கே வந்திருந்தார்கள். அது மட்டும் இல்லை, மக்கள் ஏராளமானோர் வந்து அந்த விளையாட்டு மைதானமே ஒரு பார்த்திங்கன்னா ரசிகர்கள் மைதானமாக மாறிவிட்டது. இதனை அடுத்து அந்த ரசிகர்கள் மைதானத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல நடிகைகள், நடிகர்கள் வந்து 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 வந்திருந்தாங்க. அதில் வந்து குறிப்பாக நான் வந்து தவெகவின் கொடி ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து ஒரு பெரிய பரபரப்பாக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவர் கொடியை காமிச்சதும் அரங்கம் அதிரட்டுமே அப்படின்ற மாதிரி அரங்கம் முழுவதும் தவெக தவெக என கூச்சலிட்டு அங்கு ஒரு மாநாடு நடந்தது போல் ஆக்கிவிட்டார்கள். அது மட்டும் இல்லை மக்களே, மிகவும் நன்றாகவும் சிறப்பாகவும் அந்த விழா நடந்தது. அதில் வந்து பல திருப்பங்கள் நடந்திருக்கிறது. என்னவென்று பார்த்தீங்கன்னா, பல நடிகர்கள் வந்ததில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் இணைய போகிறார்கள். அதாவது தவெகவுடன் இணைந்து தவெக கட்சிக்கு ஆதரவாக இருப்பார்கள் அப்படின்ற பல பேர் உறுதியளித்திருக்கார்கள். அதில் முக்கியமாக நம்ம தல தனுஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருவரும் ஆர்வத்துடன் வந்து நமது விஜயிடம் கூறியிருக்கிறார்கள். ஆகையால் இவர்கள் இருவரும் இணைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனை அடுத்து தவெக அரங்கம் முழுவதும் தன் கட்சியின் சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் வந்து பார்த்திங்கன்னா first class, second class, third கிளாஸ்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துல அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒரு பேண்டை கொடுத்து ரெட், எல்லோ, ரெட் அப்படின்றது கொடியின் சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அனைவருக்கும் காமிச்சிருக்காங்க. இது ரொம்ப மிகவும் அழகாகவும் அருமையாகவும் இருந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது, அங்கே நடந்தது ஆடியோ லான்ச் இல்லை, இன்னொரு மாநாடு அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இது போன்ற அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.